எனக்கு தெரிந்த அனுபவப்பட்ட சில யோசனையும் அவரிடத்தில் சொல்லி, அதேபோல பொருளாதாரத்தை ஹலாலான ரிசுக்கை உண்டாக்குவதில் சம்பாதிப்பதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதோடு மார்க்கம் இன்னொரு முக்கியத்தை சொல்கிறது. எப்படி செலவழிக்கிறோம் என்பது முக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாழ்க்கையிலே செலவழிக்க தெரிந்தவன், எதை எப்படி எவ்வளவு எங்கே செலவு செய்ய வேண்டும் என்று தெரிந்தவன் வாழ்க்கையினுடைய பாதியை கற்றுக்கொண்டான் சொன்னார். சம்பாதிக்கிறது எப்படி முக்கியமோ அது மாதிரி எதில் செலவழிக்கணும், அந்த காரியத்தில் எவ்வளவு செலவழிக்க வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். வீண் விரயம் செய்யக்கூடாது, கொஞ்சமாவது நம்முடைய வாழ்க்கையிலே சேமிப்பு வேண்டும். முறை தவறிய சம்பாதித்தமோ அதே மாதிரி வட்டி சம்பந்தப்பட்ட அந்த காரியமோ இதில் எல்லாம் ஈடுபடக்கூடாது என்று சொல்லிவிட்டு, நமது ஊரில் சில இடங்களில் கேள்விப்படுறோம், கூட்டு வியாபாரம்னு சொல்லி மொத்த மொத்தமாக வியாபாரம் பணங்களை வாங்கி கொண்டு அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வட்டி இல்லாத கடன் கொடுக்குறோன்னு சொல்லி கடனை கொடுத்துட்டு அவங்களுக்கு நகையை வாங்கிக்கிறது. இந்த வட்டி இல்லாதங்கிற இந்த ஒரு அலங்காரம் இருக்குது இல்லையா? ஹலால் ஹராம் பார்க்காதவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஹலால் ஹராம் பார்க்குறவங்க பேணுறவங்களுக்கு வட்டி இல்லாத கடன் சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு நகை கொடுத்து வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து வியாபாரத்தில் கூட்டு சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு நிலையில் பணங்கள் வாங்கி கொண்டு அதற்கு பிறகு கொஞ்சம் மொத்தமாக சேர்ந்தவொடனே சுருட்டிட்டு மொத்தமாக போயிடுறாங்க. நடைமுறையில் நம்ம கேள்விப்படுறோம். குடும்பத்திலேயோ இப்படிப்பட்ட ஒரு நிலைகளில் இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும் என்று அந்த இளைஞர்களிடத்தில் பேசி முடித்து அவர்கள் சம்பந்தமாக சொல்லி முடித்து எல்லாரும் கலைஞ்ச பிறகு ஒரு பையன் வந்து சொன்னார், அதில் நீங்கள் சொன்னீங்க ஊரினுடைய நிலைகளை, நானும் ஒரு ஆள்கிட்ட 28 லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்துட்டேன் ஹசரத்துன்னு சொன்னார். நான் என்னிடத்தில் பத்திரங்கள் எழுதி அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு தந்தவர்கள் இருக்கிறார்கள், எங்கிட்ட இல்லை. யார் ஏமாந்தார்களோ அவர்கள் வந்து சொன்னார்கள், பாருங்க அதற்கு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு தந்திருக்கிறான், செக்கு போட்டு தந்திருக்கிறான், டேட்டு போட்டு, ஆனால் அதெல்லாம் அங்கே போனால் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி. அருமையான பெருமக்களே, பொருளாதாரத்தை உண்டாக்குவது என்பதற்குண்டான வழிகளை மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும், சிறந்த துன்யாவை நீங்கள் பெற்றுக்கொள்வதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. ஆகிரத்தை மறந்த ஒரு வாழ்க்கை கூடாது. அடிப்படை நமக்கு ஆகிரத்து தான். பல் தூசிரூனல் ஹயாத் துன்யா வல் ஆகிரத்து ஹைரும் வ அபுகா. மூமின்களை பொறுத்தவரையிலே ஆகிரத்து தான் ஹைரானது, நிலையானது. அதனால துன்யா விடணும்னு மார்க்கம் சொல்லவே இல்லை. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, துன்யாவிலும் எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தா ரப்பே என்றுதான் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் அகதஹா பிஹல்லின் வாஃபிர் ஃபபூரிக பி. யார் இந்த துன்யாவை பொறுத்தவரையில ஒரு நல்ல நிலையை அதிலிருந்து எடுத்துக்கொள்கிறாரோ, ஹலாலான சம்பாத்தியத்தை விசாலமான நிலையில் அவர் சம்பாதிக்கிறார் என்றால் அது பரக்கத்தானதுன்னு சொன்னாங்க. நிஅமல் மாலு ஸாலிஹு லிர்ரஜுலி ஸாலிஹ், ஹலாலான பொருளாதாரமாக இருந்து நல்ல மனிதனாக இருந்தால் பெரிய பாக்கியம் என்று சொன்னார். நல்ல மனிதராகவும் இருக்கிறார், ஹலாலான பொருளாதாரத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது வாழ்க்கையிலே உயர்ந்தது என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். வியாபாரத்தில் ஈடுபடுங்கள், அலைக்கும் பித்திஜாரா, வியாபாரத்தில் ஈடுபடுங்கள். ஃபைன்ன ஃபீஹா திஸ்அத அஷார ரிஸ்க், ரிஸ்கினுடைய 10ல் 9 பாகங்களை அல்லாஹ் வியாபாரத்தில் வைத்திருக்கிறான், எனவே அதில் ஈடுபடுங்கள் என்று சொன்னார்கள். கூட்டு வியாபாரத்தையும் சொன்னார்கள். ஏமாந்து விடக்கூடாதுங்கிறது வேற விஷயம், ஆனால் கூட்டாக குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை சொல்லும் பொழுது அந்த பயணம் செய்த கப்பலை பற்றி சொல்வான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கப்பல்ல பயணம் போனாங்கன்னு சொல்லி குர்ஆனில் வருகிறது அல்லவா? அந்த கப்பலை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அம்ம சஃபீனத்து ஃபகானத்து லி மசாக்கீன, அந்த கப்பல்னு சொன்னா அது சில மிஸ்கீன்களுக்கு சொந்தமா இருந்ததுங்கிறான். மிஸ்கீன்னா கப்பலை வச்சுக்கிறவன் மிஸ்கீனா? ஒரு சைக்கிள் வச்சுக்கிறவன் மிஸ்கீன்னா பரவாயில்லை, ஒரு கார் வச்சிருக்கிறவன், அது மாதிரி ஒரு பெரிய வண்டி வச்சிருக்க, கப்பலையே வச்சிருக்கிறான், சரக்கு கப்பல்களை ஏற்றி ஆட்களை ஏற்றி இங்கே அங்கே கொண்டு போய் இறக்குற அளவுக்கு ஒரு கப்பலை வச்சிருக்கிற ஆட்களை பார்த்து அதான் மிஸ்கின் சொல்றானே என்றால், தன்னுடைய வாழ்க்கையின் தேவைகளுக்கு போக மீதி இருக்கக்கூடிய கொஞ்சம் பொருளாதாரத்தை கூட்டாக சேர்ந்து அதை அந்த கப்பலிலே அவர்கள் முதலீடாக ஆக்கி வியாபாரத்திற்கோ ஆட்களை கொண்டு இறக்குவதற்கோ பயன்படுத்தி கொண்டார்கள். அதனால் அந்த ஷேருங்கிறது, அந்த கூட்டுங்கிறது, கூட்டு வியாபாரம்ங்கிறது பல வகையில் அது ஊக்கப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதற்காக வேண்டியும் இந்த ஆயத்தை நமக்கு சொல்லி காண்பிப்பார். அருமையானவர்களே, அதனால ரப்பிடத்தில் நாம் ஹலாலான பொருளாதாரத்தை கேட்க வேண்டும், கண்ணியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக. அது மாதிரி வறுமையிலிருந்தும், கொடிய வறுமையிலிருந்தும் பாதுகாப்பு தேடணும். ஹதீஸில் வருகிறது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா லகீல் பைத், கஅபாவை பார்த்தால், அந்த கஅபாவை பார்த்த உடனே பல துஆக்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த கஅபாவை பார்த்த உடனே அஊது பிரப்பில் பைத், கஅபாவினுடைய இரட்சகனே உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி வ மின் லீகி ஸத்ர் வ அஸாபில் கப்ர். யா அல்லாஹ், என்னை குஃப்ரில் இருந்து பாதுகாத்தருள், அதே போல வறுமையிலிருந்து பாதுகாத்தருள்னு கேட்டிருக்கிறான். கொடிய வறுமையிலிருந்து பாதுகாத்தருள். கொடிய வறுமை என்பது மனிதனை தவறான நிலைக்கு, ஏன் உச்சகட்டமாக குஃப்ருக்கும் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று, குஃப்ரான வார்த்தைகள் வாயிலிருந்து வருவதற்கு காரணமாகிவிடும் என்பதனாலே வறுமையை விட்டும் பாதுகாத்தருள் என்று கஅபாவை பார்த்த உடனே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது, பொருளாதாரத்தை உண்டாக்குவதற்குண்டான வழிகளை, அதற்குண்டான காரியங்களை யோசிப்பதும் சிந்திப்பதும் மார்க்கத்திலே அது மார்க்கத்தினுடைய நல்ல காரியமாக, ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையான ஃபர்லான கடமைகளுக்கு பின்னால் அவனுடைய வாழ்க்கையில ஃபர்து என்னன்னு சொன்னா ஹலாலான சம்பாத்தியம், குடும்பத்திற்கு தேவையான சம்பாத்தியத்தை சம்பாதிப்பதை மார்க்கம் நமக்கு ஃபர்லாக ஆக்கியிருக்கிறது என்று ஹதீஸிலே வந்திருக்கிறது. அதனாலே தவறான முறையில் உண்டான பொருளாதாரம் அது என்றுமே பரக்கத்தாகாது. வளர்ச்சி இருக்கணுமே தவிர வீக்கம் இருக்கக்கூடாது.
வளர்ச்சிங்கிறது அது உயர்வானது, வீக்கம்ங்கிறது அது ஆபத்தானது. அது மாதிரி திடீர்னு மொத்தமா வரணும். பணத்தை எப்படி எதிர்பார்க்கறாங்கன்னு சொன்னா போடணும், மொத்தமா வரணும். கொஞ்சம் கொஞ்சமா வர்றது அப்படிங்கிறத பத்திலாம் யோசிக்காம, அது கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடிய அந்த பரக்கத்துங்கிறத யோசிக்காம, இப்படி போடணும், அடுத்து பெரிய அளவு வரணும் என்பதற்காக வேண்டியுள்ள ஒரு சிந்தனையோ, அதே போல வட்டி சம்பந்தப்பட்ட பரிமாற்றங்களோ நிச்சயமாக அது அழிவையும் கைசேதத்தையும் வருத்தத்தையும் தரும் என்பதை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு அழுத்தமாக சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, அதே போல கியாமத்தினுடைய நெருக்கத்தில் என்னென்ன குழப்பங்கள் ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பட்டியல் போட்டாங்க. கியாமத்தினுடைய நெருக்கத்தில் என்னென்ன குழப்பங்கள் வரும், அந்த குழப்பங்களில் ஒன்றாக அவர்கள் சொன்னார்கள். அந்த குழப்பங்களுடைய பட்டியலிலே கியாமத்தினுடைய நெருக்கத்தில் ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் மனிதர்களிடத்தில் அதிகமாகிவிடும்னு சொன்னாங்க. பொருளாதாரம் கூடிரும். எங்கன வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு 1000 ரூபா 10,000 ரூபா பள்ளி மார்க்கு காரியங்களில் கேட்டாச்சுன்னா அப்படி பஞ்சப்பாட்டு பாடுறவங்க நான் அங்கே லட்சக்கணக்கில் கொடுத்துட்டேன், இங்கே கோடிக்கணக்கில் கொடுத்துட்டேன்னு சொல்லி இருக்கிறத பார்த்தா ஆச்சரியமா இருக்குது. சொன்னா கியாமத்தினுடைய நெருக்கத்தில் மனிதர்களிடத்தில் பொருளாதாரம் பெருகி போகும். கியாமத்து நெருக்கத்தில் பெருகும்னு சொன்னா அது ஒரு குழப்பங்களில் ஒன்றுன்னு சொன்னாங்க. அது மாதிரி ஒரு மனிதன் அந்த நேரத்தில் தீனை கடைபிடிப்பதற்கு அவனுக்கு பெரும் சவாலா இருக்கும். பொருளாதாரம் கூடின உடனே தலகால் புரியாம நடக்கிறது, தன்னை பற்றி உண்டான ஒரு நிலை, சாதாரணமானவர்களை, ஏழைகளை, அப்பாவிகளை, பலகீனர்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் நடக்கக்கூடிய ஒரு நிலை, இந்த தீனின்படி நடப்பதற்குண்டான சவாலாக அந்த காலம் இருக்கும்னு சொன்னான். அதுக்கு உதாரணம் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சாலபா என்பவரை அல்லாஹ் சொல்கிறானே, குர்ஆன் ஷரீஃப் சொல்லக்கூடிய வரலாறு தானே. சாலபா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு பொருளாதார வளம் வேண்டும், அதுக்காக துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. பொருளாதார வளம் வேண்டும், அதற்காக எனக்கு துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள், கலீலுன் துஅத்தி சுக்ரஹு கைரும் மின் கஸீரின் லா துதீகுஹு. குறைவான பொருளாதாரம் இருந்து அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்து வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது இருக்கிறது, இது ஹைரானது, உன்னால் தாங்க முடியாத நிறைய பொருளாதாரத்தை விட. சில பேருக்கு பொருளாதாரம் ரொம்ப கூட வந்துச்சுன்னா அவனுக்கு தாங்க முடியாது, அது எப்படி நடந்துக்கிறணுங்கிற ஒரு நிலையும் தெரியாமல் ஆகிவிடும் என்பதனாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கலீலுன் துஅத்தி சுக்ரஹு, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அளவுக்கு அதை கொண்டு அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்துட்டு வாழ்க்கையை நீ கழிச்சிரு. கைரும் மின் கசீரின் லா துதீகுஹு, உன்னால் தாங்க முடியாத அளவுக்குண்டான வளமான மிக மிக விசாலமான பொருளாதாரத்தை விட இது சிறந்ததுன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அமாலக ஃபீய உஸ்வத்துன் ஹஸனா, என்ன பார்க்க வேணாமான்னு சொன்னாங்க. ஒரு அழகான முன்மாதிரி நான் அல்லவா? வல்லதி நஃப்ஸி பியதி, என் ரப்பின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த உஹதை தங்கமாக்கி என் கூட வான்னு சொன்னா அது நடந்து வந்துடும்.
இந்த உஹது முழுவதும் தங்கமாக்கப்பட வேண்டும், என்னோடு சேர்ந்து நடக்கணும்னு சொன்னா சாரத் அது நடந்து வரும்னு சொன்னாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையிலும் கூட அல்லாஹ் எனக்கு தந்ததை வைத்து நான் சுக்குர் செய்து வாழ்கிறேனே, இந்த வாழ்க்கை உங்களுக்கு ஒரு முன்மாதிரி இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. ஆட்களை தெரிஞ்சுதான், நிலையை தெரிஞ்சுதான் சொல்லான்னு சொன்னாங்க. அவர் உடல்ல யார சொல்லலாம், துவா செய்யுங்க நாயகமே, கொஞ்சம் பணம் நிறைய வரணும், அதுக்காண்டி ஏதாவது துவா செய்யுங்க. ரெண்டாவது வந்தார், மூணா பல தடவைகள் வந்து விட்டார். ஒரு தடவை வந்து சொன்னார், வல்லதி பாஸக பில் ஹக், நாயகமே ஹக்கை கொண்டும் சத்தியத்தை கொண்டும் உங்களை அனுப்பினானே அந்த ரப்பின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், லயின் ரசக்கனி அல்லாஹு மாலன், அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை தந்தால் லஉஅத்தியன்ன குல்லதி ஹக்கின் ஹக்கா, அதனுடைய ஹக்கை நான் முழுசா நிறைவேற்றுவேன். யாருக்கு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எப்படி எப்படி நடக்கணும், அதை நான் முழுசா நிறைவேற்றிடுவேன் நாயகமே, உங்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பினானே அந்த ரப்பின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன்னு சொன்னான். சல்லா சல்லா அதுக்கு மேல சொன்ன, யா அல்லாஹ் அவருக்கு பொருளாதாரத்தை வள கொடுத்து துவா செய்துட்டாங்க. அவ்வளவுதான். பள்ளியோடு தொடர்பில் இருந்தவர் சில வக்துகளுக்கு பள்ளியில காணோம். பள்ளியோடு எப்பொழுதுமே தொடர்பில் இருந்தவர், பள்ளி புறா என்று அறியப்பட்டவர். அப்புறம் பள்ளியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒதுங்க ஆரம்பிச்சார். ஒதுங்க ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு வந்து எல்லாரோடையும் சேர்ந்து உட்கார்ந்தா சரி வராது, தனி விசாலமான ஊர்ல அவுட்டர்ல பள்ளி தொடர்பில்லாத ஒரு இடத்துல அப்புறம் வந்து பெரிய அளவுல போனார். போனால் இங்கே வருவதும் போவதும் கூட குறைந்து விட்டது. எந்த அளவுக்கு சல்லா செல்லம் அவர்கிட்ட போய் ஜக்காத் பணத்தை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஜக்காத் பணத்தை கணக்கிட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்ன உடனே அவர் சொன்னாரா, மஹாதிஹி இல்லா உஹுத்துல் ஜசீரா ஜிசியா, மஹாதிஹி இல்லா உஹுத்துல் ஜிசியா, இது ஒரு ஜிசியா வரி மாதிரி இருக்குதுன்னு சொன்னாராம். இது ஒரு ஜிசியா வரி மாதிரி இருக்கிறதே. எப்படி இஸ்லாமிய நாட்டிலே முஸ்லிம்கள் ஜக்காத்து கொடுத்து விடுவார்கள், மற்றவரிடத்துல ஒரு ஜிசியா வரி அவர்களுக்கு உண்டான ஒரு நிலையில் வாங்கப்படுமே, அது மாதிரி ஒரு ஜிசியா வரி மாதிரி இருக்குது என்று சொன்னாங்க. சல்லா செல்லம் பல தடவை கேட்டுவிட்டு அவர் கொடுக்கவில்லை என்று சொன்ன உடனே அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு விட்டான், இனிமேல் சாலபா வந்து கொடுத்தால் வாங்கக்கூடாது என்று என் ரப்பு எனக்கு சொல்லிட்டான்னு சொன்னான். அதுக்கு பிறகு வந்து கொடுக்கறதுக்காக வந்தார். என் ரப்பு எனக்கு கட்டளை இட்டுட்டான், வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, அவர் சத்தியம் என்னாருன்னு குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வமின்ஹும் மன் ஆஹதல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை செய்தார். லைன் ஆதானா மின் ஃபத்லி, அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை தந்தால் லனசத்தகன்ன, நான் அதிகமாக சதக்கா செய்வேன், ஒரு நக்குவரன்ன மின சாலிஹீன், சாலிஹான மனிதர்களில் நான் என்றும் இருப்பேன் என்று சொன்னார். ஆனால் ஃபலம்மா ஆத்தாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் சொல்கிறான், தன்னுடைய ஃபத்லை அல்லாஹ் அவருக்கு நிரப்பமாக கொடுத்த பொழுது பஹிலு பிஹி, கஞ்சத்தனமாக வாழ்ந்தார், புறக்கணித்து வாழ்ந்தார் என்றெல்லாம் அல்லாஹ் அருள்முறையிலே சொல்கிறானே. எனவே சல்லாஹ் சொன்னாங்க, பொருளாதாரம் வருகின்ற நேரத்தில் தீனின் மீது பற்றோடு இருப்பதற்குண்டான ஒரு நிலையையும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். பொருளாதாரம் வந்தாலும் சரி, அதில் தீனின் மீது பற்றோடு இருப்பதற்குண்டான ஒரு நிலையையும், அதற்கு சிறந்த உதாரணம் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பரம்பரையான ஏழை.
ஏழை, இஸ்லாத்திற்கு முன்னாலேயும் பரம ஏழை. எந்த அளவுக்கு ஏழைன்னு சொன்னாங்க, அவங்க சொல்றாங்க, குன்து அஜீரன் இந்த புஸ்ரத் இப்னு கஸ்வான், நான் புஸ்ரா என்ற ஒரு பெண்மணி இடத்திலே நான் பணியாளாக ஒரு அடிமையா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன வேலை தெரியும்? தாமி பத்தினி, வயித்தை நிரப்பணும், ஏதோ சாப்பாடு வேணும். அந்த வேலைகள்லாம் பார்த்தாச்சுன்னா ஒரு ரொட்டியை தருவாங்க, அதை சாப்பிட்றதுக்காக வேண்டி அந்த பெண்மணி இடத்தில் நான் பணி செய்தேன். என்ன வேலை? ஃபக்குன் தாகதி இதா நசலு வ அஹித்து இதா ரக்கிபு. என்ன வேலை அப்படின்னு சொன்னா, அந்த ஒட்டகங்கள் எல்லாம் செல்லும் பொழுது அதுக்கு பின்னால் அதை பத்திக்கிட்டு போகணும், அதுக்கு பின்னால் செல்ல வேண்டும். எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கிட்டாங்கன்னா சமைப்பதற்குண்டான விறகுகளை அந்த சுள்ளிகளை எல்லாம் எடுத்து பொறுக்கி கொண்டு அதற்குண்டான வேலையை பார்க்கணும். வேற வேலை ஒன்றும் இல்லை, எனக்கு அதற்காக வேண்டி தரக்கூடிய சன்மானம் என் வயிற்றுக்கான சில ரொட்டிகள்னு சொன்னாங்க. அப்படித்தான் என்னுடைய இஸ்லாத்திற்கு வந்ததுக்கு பின்னாலே வறுமை தான் இருந்துச்சு. ஆனால் அல்லாஹு தாலா பின்னால அவங்கள பஹ்ரைன் நாட்டினுடைய கவர்னராக ஆக்கினான். பின்னால பஹ்ரைன் நாட்டினுடைய கவர்னராக அதில் செய்ய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆனாங்க. உயர்வு வந்துச்சு, உயர்வு வந்துச்சு. எந்த அளவுக்குன்னா, யாரிடத்தில் எந்த வசதியான பெண்மணி இடத்தில் அவர்கள் பணி செய்தார்களோ, ஊழியராக இருந்தார்களோ, ஃபஸவ்வஜனி அல்லாஹ், அல்லாஹ் அந்த பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நசீபை தந்தான். அந்த அம்மாவை கல்யாணம் முடிச்சாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல தீன கிவாமா வ ஜஅல அபா ஹுரைரத இமாமா. அல்லாஹ் தஆலா இந்த அபூ ஹுரைரா அவர்களுடைய வாழ்வை செழுமையாக்கி முஃமின்களுடைய தலைவராக என்னை ஆக்கிய ரப்பே உனக்கே எல்லா புகழும்னு சொன்னான். பொருளாதாரத்தில் இவ்வளவு மேம்பட்ட நிலையிலே அவர்கள் வளர்ந்தாலும் கூட அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா தன்னை பார்த்து சொல்லுவாங்களா, நீ யாருப்பா, உன்னை யாருன்னு உனக்கு தெரியுமா? இந்த ரொட்டி துண்டுகளுக்காக வேண்டி ஒட்டகத்தின் பின்னால் ஓடியவன் தானே, இந்த ரொட்டி துண்டுகளுக்காக வேண்டி விறகுகளை குச்சிகளை பொறுக்கி கொடுத்தவன் தானே என்று வசதியான நிலையில் தன்னுடைய ஆரம்ப காலத்தை நினைத்து பார்த்து அல்லாஹ் தந்ததற்கு நன்றி செலுத்தக்கூடியவன் தான் உண்மையான முஃமின். பொருளாதாரத்தினுடைய நிலைகள் வருகின்ற பொழுது சருகி விடாமல், தீனுடைய அந்த பற்றின் மீது அதன் மீது நழுவி விடாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் உயர்ந்த நசீபை தந்தருள வேண்டும். அருமையானவர்களே, அதனால பொருளாதாரத்திலே தேவையில்லாத அதாவது பொருளாதாரத்தில் வந்து வீண் விரயம். இன்னைக்கு நிறைய பொருளாதாரத்தை வந்து வீண் விரயத்தின் மூலமாக, சிக்கனம்ங்கிறது தேவைக்கு செலவழிக்கிற வேறு சிக்கனம். அது மாதிரி அந்த பிள்ளைகள்ட்ட நான் கேட்டேன், உங்களை யாரெல்லாம் சேமிக்கிறீங்க கை தூக்குங்கன்னு சொன்னேன். யாரெல்லாம் கொஞ்சமாவது நீங்க சம்பாதிக்கிறதுல கொஞ்சமாவது யார் சேமிச்சிட்டு வர்றீங்க நீங்க கை தூக்குங்க பாக்குங்கன்னு சொன்னேன். பத்து 60 பேர் இருந்தாங்க, 4 பேர் கை தூக்குனாங்க. 4 பேர் கை தூக்கணும். எவ்வளவு சேமிக்கிறீங்கிறது எவ்வளவு விஷயம். ஆனால் இந்த தன்மை நம்மிடத்தில் உருவாக வேண்டும். அப்படியானால் தான் இக்கட்டான சிரமமான சில நேரங்களில் எல்லாம் அதை கொண்டு சமாளிப்பதற்குண்டான ஒரு நிலையும் வரும் என்று அவங்களிடத்தில் சொல்லும் பொழுது சொன்னேன். அருமையானவர்களை, குர்ஆன் ஷரீஃப் அதுபோல் உள்ள பல வரலாறுகளை நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். பல்வேறு செய்திகளை, தேவைகளை குறைத்துக் கொள்வதும் வீண் விரயங்களையும். இது மாதிரி இந்த பிள்ளைகள்கிட்ட கேட்டேன்னா, ஒரே அந்த பிள்ளை சொல்றேன்னு நினைக்காதீங்க, நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு படிப்பினை என்பதற்காக சொல்கிறேன். உங்களில் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் மொத்தமாக உட்காந்து 4000 ரூபா 5000 ரூபான்னு பில் கொடுத்துட்டு வர்றவங்க எத்தனை பேருன்னு கேட்டேன்.
நீங்க எல்லாம் சுமாரான ஒரு வாழ்க்கை அப்படி உள்ள ஒரு நிலையில் இருக்கிறீங்க. ஆனால் பெரிய பெரிய ஹோட்டல்ல போய் கண்டதையும் ஆர்டர் பண்ணி அதுக்கு பிறகு அங்கே உட்காந்து எவ்வளோ பில் வந்தாலும் பொருட்படுத்தாம கொடுத்து விட்டு வரக்கூடியவர்கள் எத்தனை பேருன்னா அதில் நிறைய பேர் கை தூக்குனாங்க. உண்மையை சொல்லணும், அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் வச்சு பேசுகிற உண்மையை சொல்லணும்னு சொன்னதுனால் நிறைய பேர் கை தூக்குனாங்க. அப்போ வீண் விரயமான செலவுகள், தேவையில்லாத செலவுகள், அது மாதிரி மார்க்கத்திலே முறையில்லாத சம்பாத்தியங்கள் என்பதெல்லாம் இது அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடித்தரார். அல்லாஹ் தரணும்னு கேட்கணும், வறுமை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும், செழுமையான பொருளாதாரம் தர வேண்டும் என்று ரப்பிடத்தில் கேட்க வேண்டும். தந்திருக்கக்கூடியதை கொண்டு அல்லாஹ்வுக்கு சுக்கூர் செய்து, இதை என்னை விட கஷ்டப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறார், அதையெல்லாம் நினைச்சு பார்க்கணும். வாழ்க்கையில அன்றாட நிலைமைகளுக்கு கஷ்டப்படக்கூடிய எத்தனை பேர். எனக்கே சில கதைகள் தெரியும், சொன்னால் நீங்கள் கண்ணீர் வடிப்பீர்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் பல்வேறு நிலைகளிலே. நம்ம ஊர்ல நடந்த ஒரு சம்பவம் தெரியுமா? நமது ஊர்ல நம்ம பள்ளியோடு தொடர்பு இல்லை, நம்ம மஹல்லாவோடு தொடர்புள்ள ஒரு காரியம்தான். 85 வயசுல ஒரு ஆளு, அவர் கல்யாணம் முடிக்காம இருந்தார். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க கல்யாணமே முடிக்கலையான்னு கேட்டேன். அவர் சொன்னார், எனக்கு ஒரு சகோதரி, அந்த சகோதரிக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு அந்த நேரத்தில் வசதி இல்லை ஹஸரத், அதனால நானும் கல்யாணம் முடிக்காம இருந்துட்டேன்னு சொன்னார். யார் பொறுப்பு? இந்த சமுதாயம் அதை பற்றி உண்டான கவலை வேண்டாமா? நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை யோசிக்க வேண்டாமா? அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு காரியத்தை பொருத்தமான நேரத்தில் உதவி செய்ய வேண்டாமா? பொருளாதாரம் என்பது அதிலே லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், உங்களிடத்தில் கேட்பவர்களுக்கு உண்டான ஹக்கும் அதில் இருக்குது. கேட்காம சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு உண்டான ஹக்கும் உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்குதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதனால் அல்லாஹ் தந்ததை கொண்டு பொருந்திக் கொள்வதும், தந்ததற்காக நன்றி செலுத்துவதும், அதிலே நாம் தலைக்கணம் உள்ளவர்களாகவோ வரம்பு மீறியவர்களாகவோ நம்மை ஆக்கிவிடாமல் பாதுகாத்துக் கொள்வதும் அவசியமானது என்பதை மார்க்கம் சொல்கிறது. விசாலமான ரிஸ்கை தருபவன் அல்லாஹ். அல்லாஹ் ரிஸ்கை தர்றதுக்கு சில வழிகளை சொல்றான். ரிஸ்க் உங்களுக்கு விசாலமாக தந்த ரிஸ்க் என்பதற்கு பாக்கியமானதாக ஆகுவதற்கு குர்ஆன் சில வழிகளை சொல்கிறது. அது நம்ம வெளிப்படையாக நினைக்கிற மாதிரி வழியா தெரியலையா ஹஸ்ரத்து? ஒரு பெரிய கல்வி ஸ்தாபனத்தை வச்சா, மருத்துவமனை கட்டினா, அதை இதை கட்டினா தான் எதிர்பாராத பணங்கள் வருது என்றால், பெருமக்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த பொருளாதாரம் என்பது இருக்கிறதே, நிம்மதியை தரும், உயர்வை தரும், கண்ணியத்தை தரும், இரு உலகத்திலும் வெற்றியை தரும். அல்லாஹ் சொல்லக்கூடிய பல காரியங்கள்ல ஒரு 5 விஷயத்தை கவனத்தை வச்சுக்கலாம். முதலாவது அல்லாஹ் சொல்றான், தொழுகையை பேணுதலா தொழுகுங்கிறான். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, தொழுகையை நீங்களும் பேணி குடும்பத்தாரையும் தொழுகும்படி சொல்லுங்க. லா நஸ்அலுக ரிஸ்கா, உங்கள்கிட்ட ரிஸ்கை கேட்கல, நஹனு நர்சுகு, ரிஸ்கை நாம தர்றோங்கிறாங்க. அப்போ தொழுகை என்பது பேணுதலான, இரையச்சமுள்ள, கவனமான, ஈடுபாடுள்ள தொழுகை என்பது ரிஸ்கை விசாலமாக்கி தரும். குர்ஆனுடைய இந்த ஆயத்தை கொண்டு சொல்கிறார். அது மாதிரி இஸ்திக்ஃபார், வாழ்க்கையில அதிகமாக அல்லாஹ்விடத்துல நாம பாவத்தை தனியா செய்கிறது அது ஒரு பக்கம், பாவம் தனியா செய்ய வேண்டியதில்லை, அழுக்கு எடுத்து உடம்புல ஒன்றும் பூசிக்கிற வேண்டியதில்லை, சும்மா இருந்தாலே அழுக்கு ஏறிடும்.
அழுக்கு எடுத்து நம்ம கொண்டு வந்து மேலே பூசிக்கிட்டு தான் அழுக்கு அதுக்கு பிறகு நீக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. சும்மா இருந்தாலே பார்வையும் கேள்வியும் நடையும் உடையும் ஒவ்வொன்றும் பாவத்தோடு சீர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலையிலே அதிகமாக இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்புக்கு மாத்திரம் காரணம் அல்ல. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால் தன்னுடைய நிலையை நினைத்து, ரப்பே நான் உன்னை எப்படி வணங்கணுமோ அப்படி வணங்கலையே ரப்பே, நான் உன்னை எப்படி வணங்கணுமோ அப்படி வணங்கலையே ரப்பே, உன்னை நான் எப்படி திக்ர் செய்யணுமோ அப்படி திக்ர் செய்யலையே, தேவையில்லாத காரியங்கள் என்னுடைய கவனம் அவ்வளவு இருக்கிறது, ஆனால் தேவையான நன்மையான உனக்கு பொருத்தமான காரியங்களிலே ஒரு கவனம் எனக்கு இல்லாமல் காரியத்தை நான் செய்கிறேனே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபஹானக மா அரஃபனாக்க ஹக்க மாரிஃபத்திக் ரப்பே, உன்னை அறிய வேண்டிய அளவிற்கு என்னால் அறிய முடியல, உன்னை திக்ர் செய்ய வேண்டிய முறையில் எனக்கு திக்ர் செய்ய தெரியல, உன்னை வணங்க வேண்டிய முறையில் நான் வணங்கலைன்னு சொன்னாங்க. என்றால் நம்முடைய இபாதத் என்ன? அதனால நாம் செய்த காரியம் பாவங்களுக்கும் நாம் ரப்பை வணங்க வேண்டியதில் உள்ள குறைகளுக்குமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கிறான் விசாலமான ரிஸ்கை தருவதற்கு. அதே போல மூணாவது, நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கணும். ஒமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு. நல்ல காரியங்களுக்காக நீங்கள் செலவழித்தால் அல்லாஹ் அதற்கான பகரத்தை தருகிறான். குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் பகரத்தை ஏற்படுத்தி தருகிறான். மன் ஜா பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒன்றுக்கு 10 தருபவன் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான். நாலாவது தக்வா, இறையச்சம். என் ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், என் ரப்பு என்னை பார்க்கிறான் என்று அந்த பேருணர்வோடு நல்ல காரியங்களை கவனமாக செய்வதையும் பாவத்தை விட்டு விலகக்கூடிய ஒரு தன்மையும் நம்மிடத்தில் இருக்குமானால், செய்துவிட்ட பாவங்களுக்காக ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்க நம்ம ஒன்றும் மலக்குகள் அல்ல, மனிதர்கள் தான். தவறுகள் செய்திருக்கலாம், செய்திருப்போம். அதை நினைத்து ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அடுத்துள்ள காலத்தை பரிசுத்தமாக ஆக்குவதற்குண்டான நிலை இருந்தால் அல்லாஹ் ரிஸ்கை விசாலமாக்கி தருகிறான். அதே போல உறவினர்கள், பலகீனர்கள், இயலாதவர்கள், அவர்களுக்கு உதவி செய்தாலும் ஹல் துன் சருவனவ துர்சகூன இல்லாம துஅஃபாயிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உங்களில் பலகீனர்களுக்குண்டான அந்த ஒரு உதவியின் காரணத்தினால் அல்லாது உங்களுக்கு ரப்பினுடைய உதவி வருமான்னு கேட்கிறாங்க. உங்களுக்கு ரப்பின் உதவி வேண்டுமா? உறவுகளை, பலகீனர்களை, ஏழைகளை, அப்பாவிகளை, சாதாரணமானவர்களை, இயலாதவர்களை, அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் இரஹமு மன் ஃபில் அர்த் இரஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, பூலோகத்தில் உள்ள அந்த சாதாரணமானவர்களை நினைத்து நீங்கள் கருணையாக இருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவான் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதனால ரிஸ்கை விசாலமாக்கி தரக்கூடிய நிம்மதியான பாக்கியமான ரிஸ்க்கு உண்டான வழியை குர்ஆன் ஷரீஃப் இப்படி சில காரியங்களை சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹு தாலா ஹலாலான ரிஸ்கை விசாலமாக்கி தந்தருள்வானா. யாரிடத்திலும் கையேந்தக்கூடிய நிலையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. நமக்கு அல்லாஹ் விசாலமான ரிஸ்கை தந்து சதக்கா ஜக்காத்துகளை பேணுதலாக நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக, தகுதியான நல்ல காரியங்களுக்கு சிறப்பாக உதவி செய்யக்கூடிய உயர்ந்த தன்மை உள்ளவர்களாக அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்தருள்வானா. வட்டியின் தீமைகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானா. வீண் விரயங்களை செய்வதிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானா. அவனுக்கு பொருத்தமுள்ள சாலிஹீன்களாக என்றென்றும் அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.